தாத்தா சொன்னாராம், பன்னெண்டு மணிக்கு மேலே நகைகளை போட்டு யார் தனியாக ரோட்டில் போகிறாங்களோ அவங்களுக்கு சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. நகையெல்லாம் போட்டு போக தேவையில்லடா, அவங்கள மாதிரி ஆளுங்கிட்ட சும்மா போனாலே விட மாட்டேங்க பொழுது. பொண்ணுங்களுக்கு பாதுகாப்புன்றதே கிடையாது உங்களுக்குலாம். வரான் பாரு, அப்படியே பச்சையாக டைப் பண்ணுறேன். உனக்குலாம் மனசாட்சின்றது ஒன்றும் இல்லைல்ல. படித்த படிப்பு எதில் வந்து காமிக்கிறான் பாரு. சே, நீ படித்த படிப்பு வேறு எதுலையாச்சும் போய் காட்டு. தப்பான ஒரு மெசேஜில் வந்து காமிக்கிறேன். ஓகேப்பா ஓகேப்பா. Hi, welcome to Sophia channel. நியூவாக வரவங்க வந்து நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, வீடியோஸ்லாம் போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஓகேவா? Thank you thank you Ayyappan. வாங்க, welcome welcome, வாங்க. Thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட் மார்னிங் உங்களுக்கு. குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? அப்போ டைம் வேற ஆகுது பாருங்க. அம்மா மணி ஏழே முக்காமா, எட்டாக போதுமா?
நான் காமிச்சிட்டேன், நான் தெரிஞ்சு தர்றேன்.
ஆ பரவாயில்ல, போ. Thank you thank you Ayyappan, thank you. அம்மா.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஐயப்பன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? வச்சுருந்தீங்கன்னா வீடியோ போய் கமெண்ட் பண்ணுங்க, நான் போய் உங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேவா?
அதுக்கு அந்த கட்டையா சேர்த்து கொடுங்க.
ஆமாப்பா.
தாங்க உடம்பு முடியல.
தண்ணி எடுத்து வச்சுக்கலையா? எப்படி கட் பண்ணுவேன் கழுவ? எப்படிதான் தெரியும்.
நிறைய மணியாக தான் இருக்குங்க.
மொபைலே வைக்க முடியல. ஒரு இதுக்கு ஒரு ஸ்டாண்டு வாங்க இருக்கிறேன்.
நிறைய மணி தந்து வாடிட்டேன்.
ம்
நிறைய மணி.
நிறைய மலையடி எப்படி கட் பண்ணுவ போது புடிடியே தேவையில்லாத.
சரி கத்திட்டாங்க.
ஏ புடி புடி, ஃபோன் விழ போகுது கீழே. அட ராமா.
கத்திட்டாமா கத்தியட.
ம் உன்னை ஒரு வேலை நான் சொன்னேன்னா நீ எனக்கே டபுள் வேலை விடுவேன். அது தெரியாதா எனக்குமா? எழுந்துரு. என் குக்கர் கொஞ்சம் எடு, டைம் ஆயிடுச்சு. விடு விட.
வயிற்று கிடக்குது.
தானே. ஏன் இந்த பக்கம் தண்ணி கீழே ஊற்ற போற? முறத்துல தானே எடுத்து வச்சுப்பாங்க.
எத்தனை தக்காளி போடுங்க நீங்க.
போதும் போதும், பெருசாக இருக்கு. டக்குன்னு போடுமா, டைம் ஆயிடுச்சுமா. ஒரு சாம்பார் மட்டும்தான் செய்ய முடியும். மணி ஆயிடுச்சு. இன்னைக்குன்னா ஃபுல் டே ஸ்கூலா?
ம் ம்
சனிக்கிழமை
தலைவலி
போயிட்டு வாங்க. என்ன பண்ணுறது, படிக்கிற வயசுல என்ன உனக்கு? போய் படி ஒழுங்கா.
பெருசு.